ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என் இனிய அன்பான இரவு வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு வேலை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வேலை இல்லை, வேலைக்கு போக முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வேலை இல்லைனாலே ரொம்ப கஷ்டம்தான். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வேலைக்கு போகல. காலையில் எங்கள் அம்மா சப்பாத்தி சுட்டு கொடுத்தாங்க. மதியம் வந்து சாப்பாடு, தே சாம்பார், ரசம், ரெண்டு இந்த பொரியல், அது என்னது ஆவணா மறந்து போயிடுவேன், அது என்னது பொரியல், ரசம், சாப்பாடெல்லாம் இருந்தது, வச்சுருந்தாங்க. சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நீங்கள்லாம் என்ன இன்றைக்கி சாப்பிட்டீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நைட்டுக்கு சிக்கனு சாப்பாடு, அப்புறம் சப்பாத்தியும் அம்மா சுட்டு தருவாங்க, சாப்பிட்ணும். அப்புறம் நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க? நைட்டுக்கு என்ன எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க, என்ன எங்கள் வீட்டில் நைட்டுக்கு சாப்பிடுவீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். ஏனுங்க மணி என்ன சாப்பிட்டீங்க? இந்த மாதிரி வாய்ஸில் பண்ணலாமா இல்லை இந்த வாய்ஸ் போதுமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்ன, என்னோடய பேஸ் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்கள் கமெண்டில். ஓகே நண்பர்களே, வீடியோ வந்து எடிட் பண்ணணும் இல்லை எனக்கு அவ்வளோவா தெரியாது. லாங் வீடியோ போடலாமா என்ன பண்ணலாமா எதுவுமே தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இது நல்லா பண்ணலாம். நல்லபடியாக லாங் வீடியோ தான் போட்டேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.